Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போட்டித் தேர்வுகளுக்கு தமிழக அரசு தொடங்கியுள்ள புதிய கோச்சிங் கிளாஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசின் சார்பில் டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ், வங்கி தேர்வு பணி, ரயில்வே ஆட்சேர்ப்பு, அதாவது ஆர்ஆர்பி எல்லாத்துக்குமே சேர்ந்து மொத்தமாக ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மையங்களில் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. பயிற்சிகளுக்கான விண்ணப்பத்தை செப்டம்பர் 10, 2024 முதல் செப்டம்பர் 24, 2024 வரை இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சமூக நலத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பயிற்சி மையங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. சமூகத்தில் பல்வேறு தரப்பினருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்களை மேம்படுத்தும் வகையில் இந்த நோக்கத்தோடு தான் இலவசமாக இந்த பயிற்சிகளை கொடுத்துட்ருக்காங்க. இந்த பயிற்சியின் காரணமாக குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ் மற்றும் ஆர்ஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் அதிக பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரை இந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகள் இரண்டு முக்கிய இடங்களில் நடைபெறுது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராஜா கல்லூரி வளாகத்தில் 500 பேருக்கும், சென்னையில் மற்றொரு பகுதியான சேப்பாக்கத்தில் உள்ள மாநில கல்லூரி வளாகத்தில் 300 பேருக்கும் பயிற்சிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி மையங்களை சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நேரடி தேர்வுகள் போலவே பயிற்சிகளை வழங்கும் முறையிலையும் சிறப்பாக உருவாக்கியிருக்காங்க. இதனால் மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கான தயாரிப்பில் சிறந்த முன்னேற்றம் காண முடியும்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த இலவச பயிற்சிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முறை பார்த்தீங்கன்னா, அவங்க அஃபீஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்க லிங்கை யூஸ் பண்ணி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் கேட்கும். அப்ளிகேஷனையும் சப்மிட் பண்ணணும். அதாவது நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்கும். டீட்டெயில்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த இலவச பயிற்சி வகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, குறைந்தது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும்தான் இந்த இலவச பயிற்சிக்கு அப்ளை பண்ண முடியும். 1/1/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவங்க மட்டும்தான் இந்த இலவச பயிற்சிக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த இலவச பயிற்சியோட கால அளவு, அதாவது டியூரேஷன் பார்த்தீங்கன்னா, மொத்த கால அளவு வந்து 6 மாதம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 6 மாதங்களில் தொடர்ச்சியான பயிற்சிகள் வாரத்தில் 5 நாளில் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நேரடி வகுப்புகள், ஒப்புதல் தேர்வுகள் மற்றும் பாடத்திட்டங்களை ஆழமாக புரிந்து கொள்ளும் வகையில் முறைப்படுத்தப்பட்ட பாடங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படுறதுனால எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் உணவு மற்றும் தங்குற வசதிகளில் நம்ம தான் ஏற்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபுட் அண்டு அகாமடேஷன் நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் சேர விரும்புகிற மாணவர்கள் 10ஆம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் இனவாரியான இடஒதுக்கீடு கொள்கையின்படி தேர்வு செய்யப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால் அனைவருக்கும் சம வாய்ப்புகளை வழங்குறதுல அரசு முக்கிய கவனம் செலுத்துறதா சொல்கிறாங்க. விண்ணப்பித்த மாணவர்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களின் விவரங்களை வந்து www.cecc.in அப்படின்ற இணையதளத்தில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க.
October மாதம் ரெண்டாவது வாரத்தில் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்கள் தங்களை தயார் செய்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்க அவங்களோட அஃபிஷியல் ஃபோன் நம்பரே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த இலவச பயிற்சிக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கையும் அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உடனே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நியூஸுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க friends. All the best friends. Thank you.